சார்ந்த அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு தமிழ் சங்க சார்பில் தலைவர் எஸ் ராஜகோபால் படம் தருக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுனால தமிழ் சங்கத்துக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே போல தலைவர் எஸ் ராஜகோபால் ஒரு வார்த்தை சொன்னார், அது இப்போ நினைவு வருது எனக்கு. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால யாரோ ஒரு புது ஆளை இட்டுக்குன்னு ஒரு அரசியல் இட்டுன்னு வரும்போது இவரை கூப்பிட்டு ராஜகோபால் தலைவர் சொன்னாரு, ஜெய்பால் அரசியல்ல பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடுப்பான்ட்டு. அத்த பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடாதனால இன்னைக்கு எவ்வளவு அவசரப்பட்டுனுக்கிறோன்றது ஊருக்கு எல்லாம் தெரியும். அதே மாதிரி பொங்கல் விழா எஸ் எஸ் பிரகாஷம் ஏற்பாடு பண்ணாரு. அதுல சி எம் இப்ராஹிம் சொன்னாரு, இளங்கல தமிழ் எம்எல்ஏ சாந்தி நகர்ல முன்சாமண்ண எம்எல்ஏ இருந்தாங்க, காந்தி நகர்ல முனியாப்பா இருந்தாங்க, கேஜிஎஃப்ல இருந்தாங்க, நாற்பது ஐம்பது கார்பரேட்டர்ஸ் இருந்தாங்க, எம்சி பெருமாள் எம்எல்சி இருந்தாரு. இவங்க எல்லாம் ஆகி கூட இன்னைக்கு உங்க ரெப்ரசன்டேஷன் இல்லாத இருக்கிறீங்க. ஔவையார் பாடிய ஒரு பாட்டு பாடினாரு சி எம் இப்ராஹிம் அவர்த்த நான் இப்ப பாட விருப்பப்படுறேன். கூடுவது சினம் பேசுவது தமிழ் அறியாத சிறுவனா நீ என்று தமிழர்களை பார்த்து தமிழ் விழால சி எம் இப்ராஹிம் சொன்னாரு. அதை நான் இப்போ நினைவு நினைவு கூறுகிறேன். வருங்காலத்துல எம்சி பெருமாளை விடுத்து வேற யாரும் தமிழ்காரன் எம்எல்சி ஆகல கேஜிஎஃப்ல இருந்து. நெக்ஸ்ட் ஜெனரேஷன்ல தமிழ்காரங்க எம்எல்சி ஆகணும், ஒரு ரெப்ரசன்டேஷன் வரணும் சொல்லி இந்த விழாவில எல்லாருக்கும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் காங்கிரஸ்.
இந்த பொன்னல் பொங்கல் நன்னாளில இந்த தமிழ் சங்கத்தின் விழாவில் கலந்து கொண்டு இருக்கிற அனைத்து தலைவர்களுக்கும் கேஜிஎஃப் உடைய ஜனத்தர்களுக்கும் இனிய புத்தாண்டுகளும் சங்கராத்திரி பொங்கல் வாழ்த்துக்களை கூறி, நடப்பதெல்லாம் நன்மைக்கு, இனிமேலும் தங்கவயலுக்கு ஒரு நன்மை உண்டாகும். அந்த நன்மை உண்டாகிறதுக்கான முயற்சியில நாங்கள் என்னைக்கும் உறுதுணையாக இருந்து வெற்றி பெறுவோம்னு கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
தங்கவயல் மக்களுக்கு, தங்கவயல் தாய்மார்களுக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே தங்கவயல் தமிழ் சங்கம் இந்த பொங்கலானால் இந்த நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாற்பத்தஞ்சாவது வருஷமாக இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை எல்லா தலைவர்களும் கூட்டி, எல்லா மதம் கட்சி எந்த வேறுபாடும் இல்லாம எல்லாரையும் கூப்பிட்டு இந்த நிகழ்ச்சியை செய்ததுக்கு தமிழ் சங்கத்துக்கு எங்க காங்கிரஸ் சார்பில் என்னோட சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கின்றேன். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது இந்த தமிழ் சங்கத்துக்கு நன்றியை தெரிவிக்கிறேன். காரணம் என்னன்னா, மறைந்த தலைவர் ராஜகோபால் படத்தையும் மறைந்த எஸ் ஆர் சண்முகனுடைய அவருடைய கட்சிக்காகவும் தங்கவயல் மக்களுக்காகவும் பல தியாகம் பண்ணி குடும்பத்திலேயே தெருவில் நின்று இன்னைக்கு எந்த ஒரு பெனிஃபிட்ஸ் இல்லாத தலைவர்னா எஸ் ஆர் சண்முகம் தான். அவர் படத்தை எனக்கு திறக்கிறதுக்கு பாக்கியம் கொடுத்ததுக்கு தமிழ் சங்கத்துக்கு நன்றி தெரிவிக்கிறேன். அதே போல அவரை போல நானும் பிஎம்எல் தொழில தொழிற்சங்கத்தை விட்டுட்டு தங்கவயல் மக்களுக்காக, தங்கவயல் வாழ மக்களுக்காக சேவை செய்யறதுக்காக நானும் வந்துக்கிறேன். அவருடைய படத்தை நான் திறந்தேன்னா எனக்கு பெருமையா இருக்குது. இதை தமிழ் சங்கத்துக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது இதே போல இந்த நிகழ்ச்சி மேல மேல வளர வேண்டும். நம்முடைய கார்த்தி சொன்ன போல, ஜிஎஸ் கார்த்தி ஜெனரல் செக்ரட்டரி சொன்ன போல, தங்கையில ஒரு எம்எல்சி இல்ல, எம்சி பெருமாளுக்கு பிறகு யாருமே இல்ல. இருந்தாலும் இந்த ஊர்ல வரணும். மறைந்த எல்லா தலைவர்களும் தமிழ்ல வந்த தலைவர்கள் தான். S Rajagopal, S R Shanmugam, T S மணிலிருந்து, G Govindan வாசலிருந்து, பக்தவசல் அண்ணன் பக்தவசலிருந்து, ராஜேந்திரன் ராஜேந்திரன் நீ ஒரே ஒரு ஆள் தாக்குறாரு. நீங்க எல்லாமே மறந்து விட்டார்கள். இருந்தாலும் அந்த வா அவங்களுடைய சேர்ந்த சேவையை நம் மனதில் வச்சு இந்த ஊர்ல பெரிய ஒரு ஒரு நல்ல மலர்ச்சி வரணும்னா ஒரு நல்ல எதிர்காலம் வரணும். அந்த எதிர்காலத்துக்கு இங்க இருக்கிற தங்கவயல் மக்கள், தங்கவயல் வாழும் மக்கள், தங்கவயல் வாழும் தமிழர்கள் ஒன்று சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து இதை சேர்ந்தோம்னா இந்த ஊரு நல்லா இருக்கும் என்று கூறி எனக்கு தமிழ் சங்கத்துல வாழ்த்து வாய்ப்பு கொடுத்த தமிழ் சங்க தலைவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி. யாருக்குன்னா தங்கவயல்ல எங்க காங்கிரஸ்ல யார் யார் கஷ்டப்பட்டுக்கிறாங்க, யார் யாரு மூத்த காங்கிரஸ்காரங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்போ வள்ளல் வந்து இவரும் கஷ்டப்பட்டு ஏன் நானும் கஷ்டப்பட்டுக்கிறேன், எனக்கு கூட கொடுக்கலாம்னு கேட்கலாம், இல்ல கார்த்திக் கொடுக்கலாம். கார்த்திக் வந்து சின்ன வயசுல இருந்து என் கூட என் கூட அதை நான் பெருமையா சொல்லுவேன், என் கூட வந்து கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்து ஆல் இந்தியா லெவல்ல ராகுல் காந்தி கிட்ட பேசுற அளவுக்கு தம்பி இருக்காருன்னா இது பெருமை. அவங்கள போல ஆளுங்களுக்கு, எங்களுக்கு கூட வயசாயிடுச்சு, எங்களுக்கு வானா ரெண்டு இளைஞர்களுக்கு கூட, கஷ்டப்பட்ட பார்ட்டிக்காரங்களுக்கு கூட அன்ட்டு நாங்க மேலிடத்துல இங்க இருக்கிற கேட்கல, மேலிடத்துல நம்முடைய கேபிசிசி தலைவர் டி கே சிவகுமாரியும் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேயும் கேட்கறதுல எந்த தப்பு இல்லை என்று கூறி ஹண்ட்ரட் பர்சன்ட் யாருக்குன்னா தங்கவயல் வாழ மக்களுக்கு கண்டிப்பா கொடுக்குறேன். கண்டிப்பா இது வள்ளலுக்கும் சரி கார்த்திகை சரி வேணா நான் இங்கிருந்து சைன் போட்டு ஒரு லட்சம் சைன் போட்டு கொடுக்கறதுக்கு எனக்கு திறமை இருக்குது, நான் பண்ணி கொடுக்குறேன்.
மென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தனித்தனரும் திலகமுமே.
அத்திலக வாசனை போல் அனைத்துலகம் இன்பமுற எத்திசைக்கும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழன் அங்கே தமிழன் அங்கே சிரம் வியந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே. நன்றி.
வீடு வாசல் விட்டு வாடி வாசல் திறக்க வச்சாண்டா. தமிழகம் தலை நிமிர ஆதரவு தந்தாண்டா. தன்னலோ கால் பதித்த தமிழ் சிங்கண்டா. வீடு வாசல் விட்டு வாடி வாசல் திறக்க வச்சாண்டா. தமிழகம் தலை நிமிர ஆதரவு தந்தாண்டா. தன்னலோ கருதாத தன்மான தமிழண்டா. நம்ம மாணவண்டா, நம்ம மாணவண்டா, தமிழ் மாணவண்டா, தமிழ் மாணவண்டா. வரலாற்று கால் பதித்த தமிழ் சிங்கண்டா. வீடு வாசல் விட்டு வாடி வாசல் திறக்க வச்சாண்டா. தமிழக தலை நிமிர ஆதரவு தந்தாண்டா. தன்னலம் கருதாத தன்மான தமிழண்டா. மாணவண்டா, நம்ம மாணவண்டா.
சிலம்பாட்டம் இந்த புளிய சப்போர்ட் அண்ணன் புளியாசாரு ஆணுகோல அவருக்கு சப்போர்ட் பண்றாரு. அண்ணன் தான் இப்போ புளியாசாரு தொடங்க வைப்பார். இறுதிவரை பாசமிகு அண்ணன் கே ஆர் கே ராஜேந்திரன் ஜனதா தளத்தின் அடையாளம். அண்ணன் இருவருக்கும் இந்த
தங்கவயலின் பொது தொகுதியின் முதல் எம்எல்ஏ கே எஸ் வாசன் அவர்கள் படத்தை திறந்து வைக்கிறார்.
ஏன் இறங்கிட்ட தலைவர்? பேச ரொம்ப நாளைக்கு பிறகு குடிக்கிற நீ தான் தமிழ் கொடியை தூக்கின்னு வந்த ஒரே ஒரு கில்லாடி நீ ஒட்டி தான் இருக்கிற. இல்ல இல்ல ஒரே ஒரு கொடி தூக்கின்னு வந்த கில்லாடி நீ தான். குதிரை தர்மம் தர்மம் இல்லாத இருக்கிற. இல்ல.